ஆ அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru.
நான் மயோ.
ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று போட்ட காணொலி பிடிச்சிக்கோன்னு நம்புகிறோம். நாங்கள் வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, பின்னாடி ஸ்னோ பார்க்க தெரியும். நேற்றே சொல்லியிருக்கேன். நேற்று போட்ட காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஸ்னோ கொட்டிக்கிட்டு இருக்குன்னு. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா கந்தோன் சொலத்துனுக்கு தான். அப்படியே வாங்க மையோ. எங்கன்னா மரியா ஸ்டைனுக்கு. மரியா ஸ்டைன் வந்து ஒரு பிரபலமான சர்ச், அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் சுவிஸில் வாழ்கிறவங்களுக்கு. இப்போது
எக்கட ஒன்று குழிண்ணா.
ஓகே, இல்லை பூட்டுவோம் மயோ. ஸோ அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல்
லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
எங்களோட காணொலியை பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். ஸ்னோ எப்படி இருக்கும்னு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், பட் உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இங்கே பாருங்க, கையில் எடுத்தா ஐயோ. வாங்க, எங்களோட வந்தவங்க போயிட்டாங்க, நாங்களும் போவோம். ஆனால் ஒன்றுமையோ இப்போ வாங்க போவோம். குளிருது, அதான் ஒன்று. அவங்க போயிட்டாங்க. ஏன் அங்கே முன்னுக்கு பார்க்கிங் இருக்கு இல்லையா?
பவுசரு.
ஆ பவுஷ் இல்லையா? பாருங்க, ஸ்னோவால் நடந்து போகிற ஒரு நல்ல ஸ்னோவாக தான். வாய்க்கால் போக போகல இன்னைக்கு. ரோட்டு அங்கே இருக்கு, நான் எதுக்கு இதை போயிட்டு இருக்கிறேன்? காலெல்லாம் ஈரமாக போகுது, காலெல்லாம் ஈரம் ஆயிருச்சு. ஈரம் ஆக போகுது இல்லை, ஈரம் ஆயிருச்சு. வழுக்குது, ஃபர்ஸ்ட்டுக்கு வழுக்குது செம்மையா. எங்க மயோ காணோம்? அங்கிட்டு வர்ற அங்கே தூரத்தில் சர்ச் சரிதான்னு தெரியல, பட் கிட்டக்க போயிட்டு காட்டுறேன்.
அதாவது என்ன சொல்கிறது, மரியாஸ்டைனில் வந்து ஐன்சீல்டன் சர்ச் மாதிரி தான். நாம் நினைச்சது நடக்கும் கண்டிப்பாக. ப்ளஸ் ஒரு புதுமையான மாதான்னு சொல்லுவாங்க. நாமளும் வருஷத்தை நோக்கி இன்னைக்கு வந்திருக்கோம். வருஷத்தை முன்னிட்டு இன்னைக்கு வந்திருக்கோம். வழுக்க போகுது, லைட்டாக ஜாக்கிரதையாக போகணும். அதாவது எப்படின்னா, பெய்த ஸ்னோவுக்கு கால் வச்சோன்னா புதைவோம், ஆனால் சறுக்க மாட்டோம். ஆனால் கா ஐஸ் ஆனதுக்கு, அதாவது பெய்து கொஞ்ச நாள் இருக்கிற ஸ்னோ வந்து ஐஸ் ஆயிரும், வழுக்கும். ஸோ ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ இதை பாருங்க, சேராகிக்கிட்டு இது ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் ஸ்னோ. சாரி, எனக்கு இங்கிலீஷ் டொச்ச வருது. ஃப்ரெஷ் ஸ்னோ இது இது வந்து சேராகிக்கிட்டு இங்கெல்லாம் ஐஸ். ஸோ பார்த்து பார்த்து தான் போகணும். அங்கே முன்னாடி போகிறவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அண்ணனோட எடுத்து வச்சுக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்காங்க. நாங்கள் சர்ச்சு கிட்டக்கு வந்துட்டோம். இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குது சர்ச்சில். ஸோ அதனால் ஜாக்கிரதையாக நடக்கும். ஸோ மரியா ஸ்டைனில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கு. ஆனால் அப்படி இருந்தும் ஐயோ
ஓ
லைஃப் ரியாக்ஷன், அது லைஃபை கேப்சர் வேற பண்ணியாச்சு விளக்குதா? ஸோ இங்கே வாராரு தலைவர், தலைவர் வாராரு. தலைவருக்கு குளிருதா? ஆ
உங்களுக்கு புரியுது இல்லை?
நோ
இப்படி எடுத்து
ம் வேணாம் ம மயு, வேணாம் வேணாம், விளையாடாதீங்க மயு.
புரியல. ஸ்னோ வந்தாலே அப்படி தானே, உடம்பு படத்தானே உடம்பு.
அது சரி. ஸோ இதுதான் சர்ச், இதான் மரியா ஸ்டைன்.
அது இங்கே ஸ்னோவோட கீழே எடுங்க, கொஞ்சம் எடுங்க.
நீங்கள் இது சரி தானே உங்களுக்கு பார்க்கக்கூடிய இருக்கும். கீழே இருந்து ஸ்னோவில் இருந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு மரியா ஸ்டைன் சர்ச் வந்து சர்ச் முன் வாசல். ஆனால் இதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இல்லாட்டிக்கு இன்னும் அழகாக இருந்திருக்கும். இது ஃபுல்லாக பார்க்கிங் ஆக்சுவலி. ஆனால் என்ன சொல்கிறது, கையெல்லாம் வயது போன பாட்டி மாதிரி ஆயிருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. மைக்கோல்லையே இருக்கு, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. குட்டி பையன் ஷான்ச்சினா
ஹார்ட் போடுறது வாயில குடி.
சார் குட். வாய் குளிருதா? தொப்பி போடுங்க, தொப்பி. உங்களுக்கு கை குளிருமே.
எப்படி அடிச்சு?
ரெண்டு பேரும் போட்டு புரட்டு வேண்டாம் ஸ்னோவுக்கு.
ஷ், ஷ், யா, ஷ். Grüezi wohl. பாருங்க எவ்வளோ எவ்வளோ அழகாக செய்து வச்சிருக்காங்கன்னு. சத்தமாக பேச முடியாது, என்ன ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்குள்ளே வந்தாலே ஒரு ஜீசஸ்னு கதை எல்லாமே போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஒரு கதையும் இருக்குது. இதான் பாவம் மன்னிப்பு கேட்குற இடம். இதெல்லாம் நிறைய பேர் நீண்டு செதுக்கின கல்கள், என்ன சிற் சிற்பங்கள், நேர்த்தி கடன்கள். அதாவது ஒவ்வொரு ஒரு நேர்த்தியை வச்சு செய்வாங்க. இங்கே தமிழ்லையும் எழுதியிருக்காங்க. நன்றி மரியா குணம் ஃபேமிலி, நன்றி மரியா எங்கரன் குடும்பம், சுவிஸ் ரெண்டாயிரத்தி ஏழு. ஸோ அப்படியே அப்படியே போனோன்னா இங்கே நிறைய இருக்குது. எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மயோ, எனக்கு ஞாபகம் இருக்கு மயோ, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கொஞ்சம் தான் இருந்துச்சு. இப்போ இது ஃபுல்லாக வந்து வெளியே வர அளவுக்கு வந்துருச்சு. அப்படி வாங்க, இது இந்த கதை உங்களுக்கு தெரியுமா மயோ?
ஸோ இங்கே பாருங்கள் எல்லாத்தையும் ஃபுல்லாக. ஓகே, நான் இப்படி போவோம். இனி கீழே போக போகிறோம். கீழேனா மலைக்குள்ளே போக போகிறோம். என்ன மயோ மலை? ஏ மலைக்கு கீழே, சாரி மலைக்கு கீழே போக போகிறோம். அது பார்க்கவே வித்தியாசமாக இருக்கும். Flugzeugsturz, அதாவது ஹெலிகாப்டரில் விழுந்து காப்பாற்றினது மாதிரியான்னு போட்டிருக்க ஒரு பக்கம், இன்னொன்று உயிரை காப்பாற்றினது, நிறைய விஷயங்கள். ஆனால் உண்மையான ஒரு விஷயம், நேத்தி நாம் வச்சோன்னா கண்டிப்பாக செய்து தருவா. இங்கே நாங்கள் இப்போ கீழே போகிறதையும் காட்டிட்டு கட் பண்ணுவோம். இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் Flugzeugsturz help பண்ணேன்னு கீழே போய்கிட்டு இருக்கோம். மலைக்கு கிட்டக்க போயிட்டு காமிக்கிறோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது எல்லாத்தையும், இது மலை. இப்போது நாங்கள் வந்த பாதையை காட்டியிருப்போம், வந்த பாதையை காட்டியிருப்போம். வந்த பாதையை பாருங்கள், அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு. இதான் வந்த பாதை. நாங்கள் பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குது, ஸ்னோவாக இருக்குது, மலையாக இருக்குது. உள்ளே போயிட்டு காட்டுவோம் வாங்க மையா.
போ, இப்போ இந்த அளவு படியும் நாங்கள் மேலே ஏற போகிறோம் திரும்ப. ஐயப்பன் கோயிலில் படியேற மாதிரி, ஐயப்பன் படியேற மாதிரி நாங்களும் நாங்கள் ப்ரே பண்ணிவிட்டு திரும்பி மேலே போக போகிறோம். மேலே போயிட்டு காணொலியை தொடர்றோம். ப்ரே பண்ணிவிட்டு நல்லபடியாக வெளியே வந்துட்டோம். நல்லா இருக்குங்க பாருங்கள், ஸ்னோவோட ஸ்னோவோட நல்லா இருக்குது. இனி பக்கத்தில் ஒரு ஷாப் இருக்குது. அந்த ஷாப்பையும் சும்மா சுற்றி பார்த்துட்டு, அதை காணொலியில் காமிக்கல, சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிக்கணும், நம்மளை பிடிச்சிருந்த மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Thiru. பாய்.